Welcome back to T N D T H YouTube channel பக்கத்துக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஸோ இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீடியோகான் டிடிஹெச்சில் Zing super H D set top box பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த செட்டாப் பாக்ஸ் நான் எதுக்காக வாங்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறது எனக்கு நல்லாவே புரியுது. ஸோ இந்த வீடியோவில் தெள்ள தெளிவான ஒரு விளக்கத்தை நான் உங்களுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேங்க. நீங்கள் சன் டைரக்ட் யூஸ் பண்ணலாம், இல்லைனா ஏர்டெல் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைனா டாடா ப்ளே யூஸ் பண்ணலாம். இந்த மூணு நெட்ஒர்க்கில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து யூஸ் பண்ணிட்டு வரீங்க அப்படின்னா மினிமம் ரீசார்ஜ் நீங்கள் வந்து ஒரு முந்நூறுரூவா பண்ணிட்டு இருப்பீங்கன்னு வைங்க. ஸோ இந்த பாக்ஸில் உங்களுக்கு வந்து அந்த ஒரு ரீசார்ஜ் பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க. உங்களுக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு நாங்கள் ஒரு பதினெட்டு தமிழ் சேனல்கள் ப்ளே ஆகுற மாதிரி நாங்கள் உங்களுக்கு ஒரு பேக்கேஜ் ஒன்று ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவோங்க. ஸோ அந்த பேக்கேஜுக்கு உண்டான காஸ்ட் வந்து இலவசம் தாங்க. இந்த பாக்ஸு, இந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கிற அக்சசரிஸு, அதுக்கப்புறம் வந்து கொரியர் சார்ஜஸ், அதுக்கப்புறம் ஆக்டிவேஷன் சார்ஜஸ், இதை மட்டும் தான் நாங்கள் வந்து உங்கள்கிட்ட கலெக்ட் பண்ணுவோங்க. மீதி எக்ஸ்ட்ரா சார்ஜஸ் நாங்கள் எதுவும் உங்கள்கிட்ட வந்து கலெக்ட் பண்ண மாட்டோம். இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன சேனல்கள் வரும் அப்படின்னு சொல்லி தெளிவாக இந்த வீடியோவோட எண்டில் இல்லை வீடியோவோட சென்டரில் நான் வந்து சேனல் லிஸ்ட்டை நான் வந்து காட்டியிருப்பேங்க. ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க, கமெண்ட் செக்ஷன்லேயே அவங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த பாக்ஸை நீங்கள் வந்து டிவியில் போட்டு ஒரு டெமோ மாதிரி நீங்கள் வந்து சேனலை எங்களுக்கு வந்து ஓட்டி காட்டுங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வீடியோ கிளிப்பையும் நான் வந்து வீடியோவோட சென்டரில் இல்லை வீடியோவோட எண்டில் நான் வந்து அட்டாச் பண்ணியிருப்பேன். நீங்கள் ஸ்கிப் பண்ணால் மட்டும் பாருங்கள். ஸோ வாங்க நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம். அன்பாக்சிங் பண்ண உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த Zing super H D set top box வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஹை டெஃபினிஷன் பாக்ஸுங்க. ஸோ இது வந்து நார்மல் டெஃபினிஷன் பாக்ஸ் கிடையாது. அதனால தான் வந்து குவாலிட்டியான ஒரு ஹெச்டிஎம்ஐ கேபிள் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நல்லா கவர் பேக்கேஜ் பண்ணி பக்காவான ஒரு பேக்கேஜில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டு பேட்ரி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த பேட்ரி வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு லாங் டைமாக ஒர்க் ஆகும். அது இல்லாமல் நல்ல ஒரு கம்பெனி பேட்டரியாக தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம பாக்ஸ்லேயே நம்ம வந்து போட்டு கஸ்டமர்களுக்கு அப்படியே கொடுத்துருவோங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ஒரு டுவெல் வோல்ட்டில் ஒரு பவர் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பவர் அடாப்டர் வந்து பார்த்திங்க அப்படின்னா எந்த ஒரு சேஞ்சஸுமே பண்ண கிடையாதுங்க. ஸோ அப்படியே தான் கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து இது வந்து ஃபெயிலியர் பவர் அடாப்டர் கிடையாதுங்க, நல்ல மூவிங்கில் போகிற பவர் அடாப்டருங்க. ஸோ அதனால தான் வந்து அவங்களுடைய டிசைனை வந்து அப்கிரேட் பண்ணாமல் ஒரே மாதிரி அவங்க வந்து கொடுத்துட்டு வராங்க. நாலு வருடம் பேக்கேஜ் நாங்கள் வந்து போட்டு வெறும் ஒன் ட்ரிபிள் நைனுக்கு நாங்கள் வந்து தரப்போகிறோங்க. இது வந்து லிமிட்டட் ஆஃபர் மட்டும்தாங்க. நம்மக்கிட்ட இருக்கிற ஸ்டாக் வரைக்கும் தான் நம்ம வந்து கொடுத்துட்ருப்போம். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா ரிமோட்டை பற்றி பார்த்துடலாம். இந்த ரிமோட் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஐஆர் சென்சார் ரிமோட்டு தாங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் நல்லா கம்ஃபர்டபுளாக கையில் வந்து வைக்கிற மாதிரி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதாவது வந்து வெயிட்டே கிடையாதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சப்பையாக எவ்வளோ சப்பையாக பண்ண முடியுமோ அவ்வளோ சப்பையாக அவங்க வந்து கொடுத்துருக்காங்க.
ஸோ இதோடைய பட்டன் டைப்பெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக ஸ்லிம்மாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் இந்த ரிமோட்டை பயன்படுத்தி உங்களுடைய எந்த ஒரு டிவியாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஈஸியாக பேர் பண்ணிக்கலாம். பேர் பட்டனும் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கலர் கலராக கலர்ஃபுல்லாக நிறையா பட்டன் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த நாலு வருடம் ஆஃபரில் நீங்கள் வந்து வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே நான் மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் தமிழ்நாட்டில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி டேரெக்டாக ஒரே நாள்லேயே நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி கொடுத்துருவோங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மகாராஷ்டிரா, குஜராத், ஸோ நீங்கள் பூனா, ஸோ நீங்கள் இந்த மாதிரி இடத்துல இருந்து கூட நீங்கள் வந்து இந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா இந்த பாக்ஸ் நீங்கள் வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா வித்தின் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளி மாநிலங்களுக்கு ரெண்டு நாள் இல்லைனா மூணு நாள் நாங்கள் வந்து டெலிவரி கொடுத்துருவோம். நீங்கள் தமிழ்நாட்டுக்குள்ளே தான் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரே நாளே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பாக்ஸை பற்றி நம்ம வந்து பார்த்துடலாம். இந்த பாக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்ல ஒரு அவுட்லுக் பக்காவான ஒரு டிசைனில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கீழேயே வந்து மாடல் நம்பர் கொடுத்துருக்காங்க, D V four five one zero H D அப்படின்னு சொல்லி அவங்களுடைய மாடல் நம்பரை அந்த இடத்துல மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரே ஒரு பட்டன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் பட்டன் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஜிங் சூப்பர் அப்படின்னு சொல்லி மேலே லோகோவும் அவங்க வந்து பிரிண்ட் பண்ணியிருக்காங்க, ஸ்டிக்கரில் ஒட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விசி நம்பர் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. அதிலே பார் கோட்ஸ் நிறையா அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் அந்த பார் கோட்ஸ் வழியாக நீங்கள் வந்து பார் கோட் நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ண உடனே நீங்கள் வந்து டேரெக்டாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த விதமான வசதியும் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பென்ட்ரைவை இதில் வந்து இன்சர்ட் பண்ணி அந்த பென்ட்ரைவுகளில் இருக்கிற சாங்ஸு, வீடியோஸ் எல்லாமே நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அக்சஸ் பண்ணி நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஸோ அந்த வசதியும் இதில் கொடுத்துருக்காங்க. பேக் சைடு லுக் வந்து சிம்பிளாக அவங்க வந்து அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஆண்டனா இன் ஒன்று கொடுத்துருக்காங்க, ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. நீங்கள் பெரிய பெரிய எல்இடி டிவிகள் நீங்கள் வந்து பயன்படுத்திட்டு வரீங்க அப்படின்னா நீங்கள் ஹெச்டி தரத்தில் ஒரு ஹெச்டி சேனல் நீங்கள் வந்து ஆட் ஆன் பண்ணி பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் ஹெச்டிஎம்ஐ கேபிள் வழியாக நீங்கள் வந்து பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பழைய சிஆர்டி டிவி தான் யூஸ் பண்ணுறீங்க, கலைஞர் டிவி தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஏவி அவுட்டை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் டுவெல் வோல்ட்டில் ஒரு டிசி பவர் அடாப்டர் சொருகிற மாதிரி ஒரு ஆப்ஷன் ஒன்று கொடுத்துருக்காங்க. பேக் சைடை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா ஒயிட் ஃபினிஷிங்கில் பக்காவான ஒரு டிசைனில் அவங்க வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸை நீங்கள் வந்து பை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்பது ரூபா கொடுத்து இந்த பாக்ஸை நீங்கள் வந்து உங்களுக்கு சொந்தமாக்கிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆக்டிவேஷன் சார்ஜஸ், அப்புறம் வந்து கொரியர் சார்ஜஸ். ஸோ இது வந்து நீங்கள் வந்து தனியாக நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நீங்கள் வந்து தர மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸுடைய விலை மட்டும்தான் நான் வந்து இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். ஆக்டிவேஷன் சார்ஜஸ் அதுக்கப்புறம் கொரியர் சார்ஜஸ் வந்து என்னால் சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொரு கொரியர்லேயும் ஒவ்வொரு ரேட்டு மாறும். ஸோ அதே மாதிரி ஆக்டிவேஷன் சார்ஜஸ் இன்றைக்கி கம்மியாக இருக்கும், நாளைக்கு ஜாஸ்தியாகும். ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிவேஷன் சார்ஜஸ் என்னால் சொல்ல முடியாது, அதுக்கப்புறம் கொரியர் சார்ஜும் என்னால் சொல்ல முடியாது. நீங்கள் இந்த பாக்ஸ் வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாலு வருஷத்துக்கு நாங்கள் ரீசார்ஜ் மட்டும் நாங்கள் வந்து எங்களுடைய சைட்லேருந்து ஆஃபர் ப்ரைஸில் நாங்கள் வந்து பண்ணி கொடுத்துருவோங்க.
நீங்கள் வந்து இந்த பாக்ஸுக்கு, ரிமோட்டுக்கு, அடாப்டருக்கு, அதுக்கப்புறம் ஆக்டிவேஷன் சார்ஜஸ், அதுக்கப்புறம் வந்து கொரியர் சார்ஜஸ், இதுக்குண்டான காஸ்ட் மட்டும் நீங்கள் வந்து கொடுத்து வாங்கிட்டா மட்டும் போதுங்க. ரீசார்ஜ் ஃபோர் இயர்ஸ்க்கு நம்ம டேரெக்டாக நாமளே வந்து பண்ணி கொடுத்துருவோங்க உங்களுக்கு.
நீங்கள் இந்த பாக்ஸை வாங்க போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய சேனல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தெள்ள தெளிவாக நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேங்க. Puthuyugam, Thanthi T V, Polimer T V, Thanthi one, Vasanth T V, Kalaignar Chithiram, D D Tamil, seven S music, Puthiya Thalaimurai, Polimer news, Malai Murasu news, Sathyam T V, Velicham T V, news Tamil twenty four hour seven, Nambikkai T V, Sai T V, Matha T V, S V B C two. கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு பதினெட்டு தமிழ் சேனல்கள் வருங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதர் லாங்குவேஜில் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம், ஸோ இந்த மாதிரி வந்து மலையாளம், கன்னடம் சேனல் கூட ஃப்ரீ சேனல் உங்களுக்கு வந்து இந்த பாக்ஸில் கண்டிப்பாக வருங்க. எல்லா சேனலும் என்னால் வந்து காட்ட முடியாது. ஸோ எல்லா சேனலும் காட்டினேன் அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கண்டிப்பாக போர் அடிச்சிடும், வீடியோவும் லென்த்தாக போயிடும். அதனால தான் நம்மளுக்கு தமிழ் மொழியில் என்னென்ன சேனல் வருது அப்படின்னு சொல்லி தெளிவாக நான் உங்ககிட்ட வந்து சொல்லியிருக்கேன். நீங்கள் பாக்ஸ் வாங்கினதுக்கு அப்புறம் நீங்கள் டிவியில் இன்சர்ட் பண்ணதுக்கு அப்புறம் வீடியோகான் சிக்னலில் நீங்கள் வந்து வச்சதுக்கு அப்புறம் ஸோ உங்களுக்கு வந்து பாக்ஸ் ஆன் பண்ண உடனே ஃபர்ஸ்ட் இன்ஸ்டாலேஷன் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஆப்ஷனில் வந்து நிற்குங்க. ஸோ இதில் வர நீங்கள் ஃப்ரீக்வன்சி எல்லாமே நீங்கள் வந்து ஒரு டைமுக்கு ரெண்டு டைம் நீங்கள் செக் பண்ணிக்காங்க. நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இந்த ஃபோட்டோ கூட கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்பி வைக்கிறேன். அதுக்கப்புறம் நீங்கள் செக் பண்ணிவிட்டு கீழே ஸ்கேன் கொடுத்தீங்க அப்படின்னா ஸ்கேன் ஆகி சேனல்ஸ் எல்லாம் ப்ளே ஆக ஆரம்பிச்சு. எல்லா சேனலும் என்னால் வந்து ப்ளே பண்ணி காட்ட முடியாதுங்க. வீடியோ வந்து லென்த்தாக போச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து போர் அடிச்சிடும். ஸோ அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நிமிஷம் ஏழு நிமிஷம் வீடியோ வந்தால் பரவாயில்ல. ஸோ எல்லா சேனலும் நான் வந்து காட்டுற மாதிரி இருந்தால் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் வீடியோ போயிடும், யாருனாலுமே அதை வந்து பார்க்க முடியாது. ஸோ அதனால தாங்க ஒரு குறிப்பிட்ட சேனல் மட்டும் நான் வந்து ப்ளே பண்ணி காட்டுறேங்க. ஸோ இந்த ஆஃபரில் உங்களுக்கு வந்து பாக்ஸ் நீங்கள் வந்து வாங்க விருப்பப்படுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்லேயே என்னோட மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த மொபைல் நம்பருக்கு டேரெக்டாக கால் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டு மேலே எந்த டிடிஹெச் கொடையாக இருந்தாங்க கொடையாக இருந்தாலும் சரிங்க, அந்த டிடிஹெச் கொடையிலே நீங்கள் வந்து ஃபிட் பண்ணிக்கலாம்.